Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலெக்ஸில் எழுபது மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி எழுபது ஹெச்பிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. டிஎன் பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய புக் பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. டிராக்டர் மட்டும் கொடுத்துறாங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை பெரிய கலப்பை போட்டு ஓட்டிக்கலாங்க. மற்றும் ரொட்டவேட்டர் வாழை ஓட்டக்கூடிய பயன்பாட்டுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டியூட்ஸ் ஃபேரில் எழுபது ஹெச்பியில் ஃபோர் வீல் டிரைவிங் வண்டி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.